வந்து பண்ருட்டி பகுதியில் விளைஞ்ச பலா இந்த பலாச்சுளையில இருந்து நாம பலாச்சுளை பனிக்கூழ் அதாவது ஐஸ்கிரீம் பலாச்சுளையில் ஐஸ்கிரீம் வந்து பண்றோம் இந்த பலாச்சுளை ஐஸ்கிரீம்ல எந்த விதமான ரசாயன கலப்படமும் கிடையாது பால் வெண்ணெய் பழம் ஆனால் வெள்ள சக்கரை தான் இப்போதைக்கு பயன்படுத்துறோம் ஏன்னா நாட்டு சர்க்கரையில பால் முறியுது இந்த மாதிரி விரும்பி உண்ணக்கூடிய வடிவத்துல ஒவ்வொரு சத்தான பொருளையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய ஆசை அது சிறப்பாகவே போயிட்டு இருக்கு பழம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்ருக்கீங்க அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா நல்லா இருக்குங்க நான் வந்து நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன் அதாவது சின்னவட்டாயி போனால் ஏகப்பட்ட காசு கொடுத்து வரோம் பூரா காசுக்கு நம்ம ஊர் நம்ம ஊர் டேஸ்டாக இருக்கிற பெலாசோலையில் இருக்க செஞ்ச அந்த எசன்ஸோட எஃபெக்ட் நாக்கில் ஃபர்ஸ்டில் படும்போது பலாப்பழத்தை சாப்பிட்ட ஒரு ஒரு இருக்கு பலாப்பழம் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது இப்போ ஏன்னா இப்போ நம்ம பலாப்பழம் சீசன் டைம்லாம் சாப்பிடுவோம் இப்போ நிறைய வெளிநாட்டு ஐஸ்கிரீம்லாம் பண்ணி கூடலாம் சாப்பிட்டுருவோம் நம்ம பலா காட்டில் வந்துட்டு பலாப்பழம் சாப்பிடும்போது அது மிகவும் சிறப்பாக சார் பலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க இப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நம்ம ஆர்டிஃபிஷியலாக நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கோம் இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா பலாப்பழம் பால் சர்க்கரை இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் ஹெல்த்துக்கும் நல்லது எல்லாமே நல்லா இருக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா எல்லா இடத்துலயும் விவசாயிகள் எல்லாருக்குமே ரொம்ப இருக்கும் இங்க இருக்கவங்க லோக்கல் விவசாயம் பண்றவங்களுக்கு பலாவில் வெரைட்டிஸ் நூடுல்ஸ் என்னென்ன பண்ண முடியும் ஜூஸ் போடுறாங்க இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு இந்த மாதிரி லோக்கல்ல இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய பண்ருட்டி பகுதியில் விளைஞ்ச பலா இந்த பலாச்சுளையில இருந்து நம்ம பலாச்சுளை பனிக்கூழ் அதாவது ஐஸ்கிரீம் பலாச்சொலையில ஐஸ்கிரீம் வந்து பண்றோம் இந்த பலாச்சொலை ஐஸ்கிரீம்ல எந்த விதமான ரசாயன கலப்படமும் கிடையாது பால் வெண்ணெய் பழம் ஆனா வெள்ள சக்கரை தான் இப்போதைக்கு பயன்படுத்துறோம் ஏன்னா நாட்டு சக்கரையில பால் முறியுது இந்த மாதிரி விரும்பி உண்ணக்கூடிய வடிவத்துல ஒவ்வொரு சத்தான பொருளையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதான் நம்மளுடைய ஆசை அது சிறப்பாவே போயிட்டு இருக்கு பல ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா நல்லா இருக்குங்க நான் வந்து நிறைய ஐஸ்கிரீம் இருக்கேன் அதாவது சின்னவட்ட ஆகி போனா ஏகப்பட்ட காசு கொடுத்து வரோம் முப்பா காசுக்கு நம்ம ஊர் நம்ம ஊர் டேஸ்ட்டில் இருக்கிற பெலாசோலையில இருக்க செஞ்ச அந்த எசன்ஸ் எஃபெக்ட் நாக்கில் பஸ்ட்ல படும்போது போது பலாப்பழத்தை சாப்பிட்ட ஒரு ஒரு விஷயம் இருக்கு பலாப்பழம் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது இப்போ ஏன்னா இப்ப நம்ம பலாப்பழம் சீசன் டைம்லாம் சாப்பிடுவோம் இப்போ நிறைய வெளிநாட்டு ஐஸ்கிரீம் எல்லாம் பண்ணி கூடலாம் சாப்பிட்டுருவோம் நம்ம பலா காட்டில் வந்துட்டு பலாப்பழம் சாப்பிடும் போது அது மிகவும் சிறப்பாக இருந்தது பலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்கீங்க சொல்ல முடியுங்களா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது நம்ம ஆர்டிபிஷியலா நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருக்கும் இது டோட்டலா பாத்தீங்கன்னா பலாப்பழம் பால் சர்க்கரை இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலா நம்ம சாப்பிட்றது கொஞ்சம் ஹெல்த்துக்கும் நல்லது எல்லாமே நல்லா இருக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கு இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா எல்லா எத்திலையும் பண்ணாங்கன்னா இருக்கக்கூடிய விவசாயங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இங்கே இருக்கவங்க லோக்கல் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு பலாவில் இப்போ நிறைய வெரைட்டிஸ் அதிலே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் என்னென்ன பண்ண முடியும் இத ஜூஸ் போடுறாங்க இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது இந்த மாதிரி லோக்கல்ல இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா